கடகராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான குரு பகவானுடைய அதிசார பயிற்சி பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை 47 நாட்கள் குரு பகவான் அதிசாரத்தில் வரக்கூடிய தருணம். கடகராசியில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் எந்த மாதிரியான மாற்றங்கள் இந்த பிரபஞ்சம் உருவாக்கி கொடுக்க போகுதுன்றது பற்றி தான் முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கடகராசிக்கு 6வது பாவகத்துக்கு அதிபதியாகவும் 9வது பாவகத்துக்கு அதிபதியாகவும் வரக்கூடியவர் தான் குரு பகவான். கடக ராசியில் உச்ச நிலையில் வரக்கூடியவர் தான் குரு பகவான். அப்போ இந்த தருணம் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு எந்த மாதிரியான மாற்றங்கள் வரப்போகுது அப்படின்னா, தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் ஜென்மத்துக்கு வந்து கடகராசிக்கு 5வது பாவகத்தையும் கடகராசிக்கு 7வது பாவகத்தையும் கடகராசிக்கு 9வது பாவகத்தையும் பார்க்கக்கூடிய அற்புதமான தருணம். எல்லா கிரகங்களும் எந்த இடத்துல இருக்கிறாங்களோ அதுக்கான பலனை தருவாங்க. இந்த குரு பகவான் மட்டும் இருக்கக்கூடிய இடத்த விட பார்க்கக்கூடிய இடத்துக்கு தான் பலன் அதிகம்னு சொல்லுவாங்க. அப்போது குரு பகவான் கடகராசிக்கு 5வது பாவகத்தை பார்ப்பதால் புத்திரபாகியத்தில் இருக்கிற தடைகள் நீங்க போகுது இந்த தருணத்தில். அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை தீராத புத்திரபாகிய தடை தீரப்போகுது. பார்க்காத வைத்தியம் இல்லைங்க, பண்ணாத பரிகாரங்கள் இல்லைங்க, போகாத கோவில் குளம் கிடையாது, கேட்காத ஜோசியம் இல்லை, கேட்ட ஜோசியமெல்லாம் பொய்யாயிடுச்சு, போன கும்பிட்ட சாமி எல்லாம் கல்லாகி போச்சு, பார்த்த வைத்தியம் எல்லாம் வீணாயிடுச்சு அப்படின்ற ஆதங்கத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 5 தேதிக்குள்ளார கடகராசியில் பிறந்தவங்களுக்கு புத்திரபாகியத்தில் இருக்கிற தடைகளை முழுமையாக இந்த பிரபஞ்சம் சரிப்படுத்திவிடும். அதன் பிறகு கடகராசியில் பிறந்தவங்க கடவுள்கிட்ட போய் கேட்கக்கூடிய ஒரே வார்த்தை என்னன்னா, எனக்கு பொண்ணு பொருளை கொடு, மண்ணு மனையை கொடு, காசு பணத்தை கொடு அப்படின்றது இல்லை. என் உழைப்புக்கு ஏற்ற உயர்வை கொடுங்க, என் வாழ்க்கைக்கு ஏற்ற வளர்ச்சியை கொடுங்க, எனக்கு சந்தர்ப்பத்தை மட்டும் உருவாக்கி கொடுங்க, என்னால் சம்பாதிக்க முடியுமா அல்லது சாதிக்க முடியுமான்றதை நான் பார்த்துக்கிறேனுங்க, எனக்கான சந்தர்ப்பத்தை மட்டும் கொடுங்கன்னு தான் கடவுள்கிட்ட கேட்கக்கூடியவங்களாக இருப்பாங்க இந்த கடகராசியில் பிறந்தவங்க. இந்த 47 நாள் அப்படின்றது உண்மைக்கே சொல்லணும்னா உங்களுக்கு உண்டான நாள். தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியில் தன்னுடைய சுயசாரன் சொல்லக்கூடிய புனர்பூச நட்சத்திரத்தில் தான் அதிசாரத்தில் இருக்கிறார். உங்களுடைய முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டன்றது நிறைய இருக்க தான் செய்யுது. நீங்கள் நல்ல விதமாக இருக்கணும்னு நினைக்கிறதுக்கு 4 பேர் இருக்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் நல்ல விதமாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறதுக்கு 40 பேர் இருப்பாங்க. குரு பகவானே உங்களுடைய ராசியில் உச்ச நிலையில் அதிசாரத்துக்கு வரும்போது உங்களுடைய முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டியாக இருந்த தடைகள் நீங்கும்.
படித்த படிப்புக்குண்டான உத்தியோகம் வரும். இருக்கிற உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும். சம்பாதிக்கிறனுங்க, சம்பாதிச்சு சாப்பிட்றனே தவிர சாதிக்க முடியல அப்படின்னா உங்களுடைய சம்பாதனை முழுமையாக புரோஜனமான ஒரு செயல் செய்கிற மாதிரி இருக்கும். கழுத்து பிடிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனை இருக்குதுங்க, பணப்பிரச்சனை இருக்குதுங்க, இருக்கலாமா இருக்க வேணாமான்ற மனநிலையில் நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேன்னா இந்த அதிசார பயிற்சி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் குரு பகவான் உங்கள் ராசியில் வரக்கூடிய தருணத்தில் அந்த பொருளாதாரத்தில் இருக்கிற பிரச்சனைகளும் கடன் பிரச்சனைகளும் சரியாகிறதுக்கான பாதையை இந்த பிரபஞ்சம் உருவாக்கி கொடுத்துரும். முக்கியமான விஷயம் என்னன்னா, கடகராசியில் குரு பகவான் உச்ச நிலையில் இருந்து குரு பகவான் நீச்சம் அடையக்கூடிய தருணத்தை சனி பகவானுடைய ஆதிக்கம் கலசரஸ்தானத்தை பார்க்கிறார். கலசரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் கடகராசிக்கு 9வது பாவகன் சொல்லக்கூடிய தனகாரகனுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறார். இதனால் என்ன சார் நடக்க போகுது அப்படின்னா 100% நல்லது நடக்க போகுது. சில பேருக்கு கல்யாணம் ஆகாமல் சங்கடப்படுறாங்கன்னா, ஒரு சிலர் கல்யாணம் பண்ணிட்டு ஏண்டா பண்ணோம் எதுக்குடா பண்ணோன்ற சங்கடமும் இருக்க தான் செய்யுது. மன வாழ்க்கை நடக்கலையேன்ற சங்கடம் சிலருக்கு, மன வாழ்க்கை ஏண்டா நடந்ததுன்ற சங்கடம் சில பேருக்கு. அப்போது திருமணத்துக்காக பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கும் சரி, திருமணம் ஆயிட்டு பிரிவினைகளாக இருக்குதுங்க, கருத்து வேறுபாடு இருக்குதுங்க, கணவன் மனைவிக்குள்ளார பேசிக்கிறது இல்லைங்க, ஆளுக்கு ஒரு பக்கம் இருக்கிறோங்க, ஒரே வீட்டில் ரெண்டு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேங்க நினைக்கக்கூடிய கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மன வாழ்க்கையில் இருக்கிற சங்கடங்கள் முழுமையாக சரியாகும். யாரோ பொழைக்கிறதுக்கு நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேனுங்க, நான் எனக்கு கொடுத்துக்கக்கூடிய முக்கியத்துவத்தை விட என்னை சார்ந்தவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிற முக்கியத்துவம் தான் அதிகம் அதிகம் நினைக்கிறவங்க தான் கடகராசியில் பிறந்தவங்க. அப்போ மன வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷம் ஏற்படும், மன வாழ்க்கை நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கும். மன வாழ்க்கையில் சிக்கல் இருக்குது, பிரிவினைகள் இருக்குதுன்னா அது சரியாகிறதுக்கான சந்தர்ப்பத்தையும் இந்த பிரபஞ்சம் கொடுத்துரும். அதுபோக குரு பகவான் 9வது பாவகன் சொல்லக்கூடிய தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கிறார். பூர்வீக சொத்துல நிறைய பேருக்கு ஒரு சில சிக்கல்கள் இருக்க தான் செய்யும். அப்போ அந்த பூர்வீக சொத்தில் இருக்கிற சங்கடங்கள் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கும். குரு பகவான் அதிசாரத்துக்கு வரக்கூடிய தருணம் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு ஒவ்வொரு நாள்லையும் 47 நாளில் ஒவ்வொரு நாள்லையும் ஒவ்வொரு மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தும். பொதுவாக ஒரு கிரகம் 3 விதமாக பலன் கொடுப்பாங்க. மற்ற கிரகங்களை விட இந்த குரு பகவான் 3 விதமாக பலன் கொடுக்கக்கூடிய கிரகம். ஃபஸ்ட்டு நம்ம ராசிக்கு வராருன்னா அந்த ராசிக்கு உண்டான பலன்.
இது வரைக்கும் கிணத்து தண்ணி மாதிரி நீங்கள் இருந்திருக்கிறீங்க அப்படின்னா அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து ஆற்று தண்ணி மாதிரி போகிறதுக்கான சூழலை உருவாக்கி கொடுக்கும். உங்களுக்கு நேர காலம் நல்லா இருக்கும். ரெண்டாவது, அந்த குரு பகவான் என்ன பண்ணுறாருன்னா பார்க்குற இடமெல்லாம் நல்லது செய்கிறார். ஏன்னா சுபகிரகம் இல்லைங்களா குரு பகவான். அப்போது அவருடைய சுய சாரத்தில் தான் இருக்கார். பார்க்குற இடமெல்லாம் நல்லது செய்வார். புத்திரஸ்தானத்தையும் திருமணஸ்தானத்தையும் பிதிருஸ்தானம்னு சொல்லக்கூடிய தகப்பனுடைய இடத்தையும் நல்லது செய்வார். அதன் பிறகு எல்லா கிரகங்களுக்கு உண்டான ஒரு குணம் இருக்குது. 1 5 9 திருகோணம். அப்போது 1 5 9 அப்படின்னாலும் இந்த குரு பகவான் பார்க்கக்கூடிய இடம் தானுங்க. அப்போது இது எல்லா விதத்துலையும் இந்த 3 விதத்துலையும் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு 100% பிரமாதமான ஒரு காலகட்டம்தான் இந்த குரு பகவான் அதிசாரத்துக்கு வரக்கூடிய காலகட்டம். ஜென்மத்துக்கு குரு வரும்போது எப்படியோ, ஆனால் அதிசாரத்தில் குரு வரும்போது 100% கடகராசியில் பிறந்தவங்களுக்கு யோகமான நாட்கள். அதிர்ஷ்டம் அப்படின்னு சொன்னால் அதில் பெருசாக எனக்கு நம்பிக்கை இல்லைங்கன்னு சொல்லக்கூடியவங்க கடகராசிக்காரங்க. ஏன்னா இது வரைக்கும் தானாக கையை ஊனி கரணம் போட்டு தான் மேலே வந்திருப்பாங்களே தவிர அதிர்ஷ்டத்தாலெல்லாம் யாருமே மேலே வந்திருக்க மாட்டாங்க. தகுதி இருந்தும் ஒரு தரத்துக்கு போகாத இடத்துலலாம் கடகராசியில் பிறந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. 10 காசுக்கு பிரயோஜனம் இல்லாதவங்களும் எங்கெங்கேயோ இருக்கிறாங்க. எல்லா தகுதி இருக்குது, ஆனால் என்னால் உருவாக்க முடியலைங்க, செயல்படுத்த முடியலைங்கன்ற ஆதங்கம் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்க தான் செய்யும். இந்த நேரம் உங்களுக்கான நேரம். கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய நேரமாக கடகராசி நண்பர்களுக்கு இந்த பிரபஞ்சம் தரக்கூடிய ஒரு பொக்கிஷமான தருணம், பயன்படுத்திக்கோங்க. அதுபோக இந்த நேர காலங்களில் உங்களுடைய சுய ஜாதகம் எப்படி இருக்குது, சுய ஜாதகத்தில் என்ன தசை புத்தி நடக்குது அப்படின்ற விவரம் ஒரு முறை உங்களுடைய ஜோதிடர்கிட்ட பார்த்துக்கோங்க. நேர காலங்கள் பிரமாதமாக இருக்குது. காற்று அடிக்கும் போது தான் தூற்றிக்கிட முடியும், வயசு இருக்கும்போது தான் வாழ்ந்துக்கிட முடியும். இந்த நேர காலங்களை முழுமையாக அனுபவிக்கிறதுக்கான வழியை பார்த்துக்கோங்க. இந்த பதிவு கடகராசியில் பிறந்த உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்குன்னு நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான காளிதாஸ் மணிகண்டன். நன்றி.